ஏங்க டி கிளரிக்கு இப்படி கடைசி வரைக்கும் நின்னு போராடி எங்களோட இந்தியாவை சாச்சு புட்டிங்களேப்பா, இதெல்லாம் உங்களுக்கே நியாயமா தெரியுதா? இப்படி வந்து சவுத் ஆப்பிரிக்கா பிளேயர் டி கிளரிக்க பார்த்து சொல்ற மாதிரிதான் இன்னைக்கு மேட்ச்ல அவங்களோட இன்னிங்ஸ் சும்மா தரமா இருந்துச்சுங்க. இன்னைக்கு நம்ம இந்தியன் உமன்ஸ் டீம் மாத்தி மாத்தி விக்கெட் எடுத்தாங்க. இதை வந்து பார்த்தோன்னே எப்படியாவது மேட்ச் டஃபா போய் கூட நம்ம இந்தியன் உமன்ஸ் டீம் வின் பண்ணிடுவாங்க அப்படின்னு தாங்க எதிர்பார்த்தோம். ஆனா டி கிளரிக் இருந்துகிட்டு நான் அவ்வளோ ஈஸியா விட்டுருவேனா, நான் கடைசி வரைக்கும் நின்று போராடி எப்படியாவது என் டீமை ஜெயிக்க வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூப்பரான இன்னிங்ஸை கொடுத்து 80 ரன்னுக்கு மேல எடுத்து பட்டாய் கிளப்பிட்டாங்க. இதுல 6 4ன்னு சொல்லிட்டு அடிச்சு நொறுக்கி தள்ளிட்டாங்க. இதனால சவுத் ஆப்பிரிக்கா இன்னைக்கு மேட்சை ஈஸியா வின் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு சவுத் ஆப்பிரிக்காவுக்கும் நம்ம இந்தியன் உமன்ஸ் டீமுக்கும் நடந்த மேட்ச்ல நம்ம இந்தியன் உமன்ஸ் டீம் தான் வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து பண்ணாங்க. நம்மளோட ஓப்பனிங்லாம் நல்லா தாங்க வந்துருந்துச்சு. பிரித்திகா ராவலும் நம்மளோட ஸ்மிருதி மந்தானாவும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. இவங்களோட பார்ட்னர்ஷிப் அப்படியே கண்டினியூ ஆக நினைக்கும் போது அப்பதாங்க ஸ்மிருதி மந்தானா வந்து அவுட் ஆனாங்க. அதுக்கப்புறம் ஹெர்லின் டியால், பிரித்திகா ராவல், அதுக்கப்புறம் தீப்தி சர்மா, ஹெர்மன் பிரீத் கார்னு சொல்லிட்டு மாத்தி மாத்தி சீட்டுக்கட்டு மாதிரி விக்கெட் போயிடுச்சு. இதனால நம்ம இந்தியன் உமன்ஸ் டீம் ஒரு கட்டத்துல 102 ரன்னுக்கே 6 விக்கெட் இழந்து பயங்கரமா தத்தளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதை வந்து பார்த்தோன்னே அவ்வளவுதான், நம்ம இந்தியா வந்து இன்னைக்கு ரொம்ப கம்மியான டார்கெட் தான் எடுக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பயந்துட்டு இருந்தோம். அப்பதாங்க ரிச்சா கோஸ் இருந்துகிட்டு, நான் இருக்கிற வரைக்கும் எதுக்கு கவலைப்படுறீங்க, நான் எப்படி நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுக்குறேன்னு மட்டும் பாருங்க அப்படின்னு சொல்லி ஒரு சூப்பரான இன்னிங்ஸை கொடுத்து அதிரடியான ஆட்டத்தை வெளிப்படுத்தி அசத்துனாங்க. அவங்க கூட வந்து ஸ்னேக் ராணாவும் ஒரு நல்ல பார்ட்னர்ஷிப் போட்டு நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. இவங்க ரெண்டு பேரோட இன்னிங்ஸ்னால இன்னைக்கு நம்ம இந்தியன் உமன்ஸ் டீம் வந்து 251 ரன் எடுத்து ஆல் அவுட் ஆயிட்டாங்க. இந்த ஒரு ஸ்கோரை பார்த்தோன்னே நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா, பரவாயில்ல நம்ம இந்தியன் உமன்ஸ் டீம் நல்ல ஒரு டார்கெட்டை தான் எடுத்திருக்காங்க. ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து ரெகுலர் இன்டர்வல்ல விக்கெட் எடுத்தாங்க. ஈஸியா இந்த மேட்சை வின் பண்ணிடலாம் அப்படின்னு தாங்க எதிர்பார்த்தோம். அதுக்கு தகுந்தாப்புல நம்ம இந்தியன் உமன்ஸ் டீம் நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து மாத்தி மாத்தி விக்கெட் எடுத்தாங்க. இதனால சவுத் ஆப்பிரிக்கா உமன்ஸ் டீமை பொறுத்த வரைக்கும் ஒரு கட்டத்துல 81 ரன்னுக்கே 5 விக்கெட் இழந்து பயங்கரமா தத்தளிச்சாங்க. இதை வந்து பார்த்தோன்னே அடுத்தடுத்து விக்கெட் எடுத்து கண்ட்ரோல் பண்ணிடலாம் நினைக்கும் போது அப்பதாங்க லாராவும் டிரியானும் சேர்ந்து நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. இவங்களோட பார்ட்னர்ஷிப் அப்படியே வந்து கண்டினியூ ஆச்சு. சரி, இவங்களோட பார்ட்னர்ஷிப்பை எப்படியாவது உடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு லாராவோட விக்கெட்டை ஒரு பக்கம் வந்து எடுத்துட்டாங்க. சரி, இவங்களோட விக்கெட்டை எடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டுட்டு இருக்கும்போது இன்னொரு பக்கம் கிளரிக் வந்து நான் வந்து டிரியான் கூட பார்ட்னர்ஷிப் போடுவேன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க ரெண்டு பேரோட ஆட்டத்தை பார்க்கும்போது நமக்கு ஒரு பக்கம் பக்கு பக்குன்னு வந்து ஆயிப்போச்சு. சரி, இவங்க கடைசி வரைக்கும் விளையாண்டுருவாங்களான்னு நினைக்கும் போது அப்பதாங்க எப்படியோ நம்ம இந்தியன் உமன்ஸ் டீம் டிரியானோட விக்கெட் வந்து எடுத்துட்டாங்க. இதுலயே அம்பையர் அவுட் கொடுக்கலங்க, நாங்க ரிவ்யூ எடுத்தாவது உங்களோட விக்கெட் எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ரிவ்யூ எடுத்து டிரியானோட விக்கெட்டை வந்து எடுத்தாங்க. சரி, அதுக்கப்புறம் எப்படியாவது மேட்சை கண்ட்ரோல் பண்ணுவாங்கன்னு பார்த்தா அப்பதாங்க டி கிளரிக் இருந்துகிட்டு நான் அவ்வளோ ஈஸியா விட்டுருவேனா, நான் எப்படி ஆடுறேன்னு மட்டும் பாருங்கன்னு சொல்லி ஒரு அதிரடியான ஆட்டத்தை வெளிப்படுத்தினால இந்த மேட்சை சவுத் ஆப்பிரிக்கா உமன்ஸ் டீம் 49வது ஓவர்ல 3 விக்கெட் வித்தியாசத்துல வின் பண்ணிட்டாங்க. இப்ப இந்த மேட்சை South Africa women's team win பண்ணது மூலமா வேர்ல்டு கப்ல ஆஸ்திரேலியா மட்டும் கெத்து இல்லப்பா, நாங்களும் கெத்து தான், நாங்களும் இந்தியன் உமன்ஸ் டீமுக்கு டஃப் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு மேட்சை நம்ம இந்தியன் உமன்ஸ் டீம் தோத்தது மூலமா இந்த ஓடிஐ வேர்ல்டு கப்ல முதல் தோல்வியை பதிவு பண்ணிருக்காங்க. அதனால இனிமேல் வரப்போற மேட்ச்ல நம்ம இந்தியன் உமன்ஸ் டீம் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நடந்த இந்த மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.